10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. உட்காருங்க ஹெச்எம், உட்காருங்க. இப்படி வாங்க ஹெச்எம்.
வரேங்க சார்.
டீச்சர்.
டீச்சர் யாருமா? இந்த பில்டிங் யார் பண்றா? மேக்ஸ் வந்து ட்ரைனிங் போயிருக்காங்க சார்.
சரி, இருக்கிறவங்கள யாரோ ஒருத்தர் என்ன சப்ஜெக்ட் எடுத்துருந்தீங்க? இப்போ யார் சப்ஜெக்ட் எடுக்குது?
மேக்ஸ் தமிழ் மிஸ் இருக்காங்க.
நான் வரும்போது யார் எடுத்திருந்தா கிளாஸ்? என்ன சப்ஜெக்ட் எடுத்திருந்தீங்க? வினோதா. வினோதா யார்? நீங்களா? நீங்களா? டீச்சர் இல்லாமல் நீங்கள் எடுக்கிறீங்க? வாங்க. டீச்சர் இல்லாமல் நீங்கள் ஏன்ப்பா எடுக்கிற? எடுக்கிறது சந்தோஷம். மிஸ் எங்கே போயிட்டாங்க?
வந்துட்டாங்க.
நீ எடுக்கிறது சந்தோஷமா, வாழ்த்துக்கள்.
வாங்க.
நாலேஜ் இம்ப்ரூவ், நிறைய நாலேஜ் இருக்கும்.
பாடம் ஒரு சைக்கிள்
நல்லா படிங்க. சென்டம் எடுக்கணுமே.
சைக்கிள் புக்கு, தமிழ் புக்கு கொடுங்க.
உங்களுக்கு மேக்ஸ் தெரியுமா? உங்களுக்கு மேக்ஸ் தெரியுமா?
தெரியும், அதான் பேசிக் மேக்ஸ் தெரியும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
MA English.
அனைவருக்கும் காலை வணக்கம். சரி, நம்ம எதுக்காக ஸ்கூலுக்கு வரோம்? படிக்கிறதுக்காக. ஏன் அது கண்டிப்பா படிச்சே ஆகணுமா? ஏன் படிச்சா வேலைக்கு போறதுக்காக மட்டும்தான் படிக்கிறோமா? ஒழுக்கத்தை கற்றுக்கணும். அப்ப எது நமக்கு அவசியம்? ஒழுக்கமா வாழறதுக்கு எது அவசியம்? கல்வி. அப்ப கல்வி நமக்கு அழகா அழகு இல்லையா? ஓகே, கல்வி அழகு, இதுதான் நமக்கு ஹெட்டிங் இன்னைக்கு. ஓகேவா? சரி, இப்ப ஒரு நகை செய்யறோம். நகை செஞ்சோன்னா பவுனை அப்படியே உருக்கி அப்படியே ஊற்றி அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டா நம்ம போட்டுக்கிறோமா? என்ன செய்யணும்? ஏந்திரிமா. சொல்லு.
அதுல செம்பு கலந்து டிசைன்லாம் பண்ணாதான் நமக்கு
அப்ப செம்பு கலந்து என்ன செய்யறோம்? ஏன் செம்பு கலக்குறோம்?
அது பார்க்க அழகா இருக்கும்.
பார்க்க அழகா இருக்கிறதுக்கா செம்பு கலக்குறோம்?
பியூர் பொருளா இருந்தா செய்ய முடியாது.
ஏஞ்சி சொல்லு.
செம்பு கலந்து செய்யும் போது தான் அது அழகா
சுத்த தங்கமா இருக்கிறப்ப என்ன செய்ய முடியாது? உடஞ்சிரும். அப்ப அப்படியே இதாயிடும். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? கொஞ்சம் செம்பை முத்துக்கள் வைக்கிறோம், பவழங்கள் வைக்கிறோம் போன்ற பலவிதமான விலை உயர்ந்த பொருள்கள்லாம் அதுல வந்து இணைச்சி அந்த ஒரு சாதாரண நம்ம கழுத்துல போட்டுக்கிறதுக்கோ இல்லை கையில போட்டுக்க ஒரு அணிகலனுக்கு அழகு செய்யறோம். அதே மாதிரிதான் கற்றவர்களுக்கு கல்வி என்பதுதான் அவர்களுக்கு அழகு. ஒரு படித்தவர்கள் அப்படின்னா படித்தவர்கள்.
அம்மா மகளுக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் உங்கள் வீடு கொடுக்குறாங்க. அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை கொடுக்குறாங்க. காலை சிற்றுண்டி குழந்தைங்களுக்கெல்லாம் 1லிருந்து 5 பேர் வரை தராங்க. உங்களுடைய நலன் கருதி நன்றாக பயில வேண்டும். ஏழைகள் ஏழைகளாக இருக்கக்கூடாது. ஏழைகளும் பணக்காரர்களும் சமநிலை அடைகின்ற அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அழகாக எல்லா பள்ளிகளுக்கும் ஏறக்குறைய மாவட்டத்தில் 2 பள்ளி 3 பள்ளி, தொகுதிக்கு ஒரு பள்ளி என்று தேர்வு செய்து அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து மாணவர்களிடத்திலே இதுபோன்று கல்வி கற்கின்ற ஆசிரியர் பெருமக்களிடத்திலே அந்த இடத்திலே அமர்ந்து கல்வி கற்கின்ற அவரும் கல்வி கற்றுத் தருகின்ற அந்த பணியிலே அழகாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு, இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை இல்லை. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நிறைய பெண்கள் வந்துன்னு இருக்காங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் 5-10 வருஷம் முன்னாடி வேலையில் இருந்தாங்க. இந்த 10 வருஷத்துக்குள்ளார IAS, IPS, income tax officers, IFS, forest ஆஃபீஸர்ஸ்லாம் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி லிஸ்ட் எடுக்கலாம். உங்களாலையும் அது மாதிரி உருவாக்க முடியும். நேற்று கூட ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். நம்முடைய துறைமுக பகுதியை தாண்டி ஒரு மீனவர் குடும்பம் தான். அந்த அம்மா ஆர்டிஓ. என்ன ஒரு அம்மா போனாங்க, அங்கே கிராம பகுதியிலேருந்து வந்தால் சேலத்தில் டிஆர்ஓ இருக்காங்க. இப்படி நிறைய பேர் நம்ம ஊர்லேயே ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் நிறைய இருக்கிறாங்க. மணின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், கார்த்திகேயன் சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், பழனிசாமின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். இந்த மாதிரி லிஸ்ட்டில் எடுத்து போனாக்கா ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸிலோ பல உயர்துறையிலோ நிறைய அதிகாரிகள் நம்ம ஊரை சேர்ந்தவங்களே இருக்கிறாங்க. சென்ட் ஜோசப்பில் படித்தவங்க, இங்கே நம்முடைய திருப்பாதிரிப்புலி அரசு பெண்கள் மகளிர் பள்ளியில் படித்தவங்க. இது மாதிரி எல்லாம் பணக்காரன் தான் வாங்க முடியும்னு கிடையாது. பணக்காரன் படிக்க மாட்டான். Is having property so that no need education. அந்த ஆளுங்கெல்லாம் எஜுகேஷன் தேவையில்லை. வரணும், அப்பா சம்பாதிக்க சொத்தை கார் எடுத்துன்னு சுற்றணும், பொறுக்கித்தனம் பண்ணணும், ஏதாவது சம்பாதிச்சு வச்சுருப்பார் அவங்க அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு சீக்கிரமாக செட்டில் ஆனது. அவனுக்கு ஏஜ் ஆவரேஜ் ஏஜ்னால் 30, 40 அவ்வளோதான். நம்ம படித்தவங்க, கஷ்டப்படுறவங்க, நம்ம ஏழ்மையில் இருக்கிறவங்களாம் நமக்கெல்லாம் ஆவரேஜ் வயசு எபோவ் 70, 70க்கு மேலே தான் நம்முடைய ஆவரேஜாக நம்மளை வாழக்கூடிய நிலை இருக்குது. அவனுங்கெல்லாம் சாகக்கூடிய நிலைமை 30, 40 வயசுலேயே இருக்குது. கஞ்சா அடிக்கிறவனுங்க, போதைப் பொருளை யூஸ் பண்ணுறவங்க, இந்த சாராயம் குடிக்கிறவங்க அவங்கெல்லாம் ஆவரேஜ் வாழ்க்கை 30 to 40 years தான். அதுவும் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் செலவு பண்ணணும். மனைவி, தாய் தந்தை எல்லாம் போகும்போது கடன்காரனை வச்சுட்டு போயிடுவானுங்க அப்பா அம்மாவை, மனைவி. அவன் போகும்போது அவன் சொகுசாக குடிச்சிட்டு அவன் செத்துருவான். அவன் போதை பொருளாக இருந்து அவன் செத்துருவான். இருக்கிற பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள் கஷ்டப்படணும். அந்த அவல நிலையை உற்பத்தி பண்ணிட்டு தான் அவன் போயிடுவான். அதனால் தயவு செய்து போதை பழக்கத்திற்கு நீங்கள் அடிமையாக மாட்டீர்கள். யாராவது அதுபோல் அடிமையாக அவரை நீங்கள் கண்டறிந்தீர்களானால் தயவு செய்து இங்கேயே போலீஸ் காவல்துறை நண்பர்கள் குழு அமைத்திருக்கின்றீர்கள். அவர்களிடத்திலே தெரிவிக்கலாம், தலைமை ஆசிரியரிடத்தை தெரிவிக்கலாம், என்னிடத்தை தெரிவிக்கலாம், காவல்துறை அதிகாரியிடத்தை தெரிவிக்கலாம், மாவட்ட ஆட்சியரிடத்தை தெரிவிக்கலாம். போதைப் பொருளை எந்த நாளும் தாங்கள் பயன்படுத்த மாட்டோம். பயன்படுத்துவோரை கண்டால் அவர்களை அறவே ஒழிக்கின்ற அந்த நிலையை நாங்கள் ஈடுபடுவோம் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைக்கி சமுதாயம் வாழணும்னா, சிறப்பாக வாழணும்னா அதுவும் ஒரு காரணம். அதனால் ஏதோ டிவியில் ஒரு அறிவில்லாதவன் ஒரு சேனலில் ஏதாவது ஒன்று போடுவான், பெண்கள் குடிக்கிற மாதிரி, பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி, பெண்களை மட்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு சேனலில் எவனாவது ஒரு நம்மளை இழிவுபடுத்துறதுக்காக போடுறான். அதை அப்படியே உண்மைன்னு நம்பிடாதீங்க. எல்லாம் ஃபோக்கஸ் வேணும்னே நம்மளுடைய பேரை, நம்மளுடைய பள்ளிகள் பேரை, இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு பூரா சொல்கிறேன் நான். Not only for this area, whole Tamil Nadu. ஏதாவது ஒன்று, ஏதாவது மீடியாவை எடுத்து ஏதாவது ஜாயின் பண்ணி ஏதாவது பண்ணி அதை பாட்டில் கையில் வச்ச மாதிரி பெண்கள் குடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சீனை போட்டு நம்மளை இழிவுபடுத்த, இது எல்லாமே நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னாக்கா கல்வி என்பது அழகு. சட்டை போட்டு, இதை நான் சட்டை போட்டு ஒரு செயினை போட்டு வாட்சி கட்டி ஒரு மோதிரம் போட்டிருந்தா தான் எனக்கு அழகு. அது 50-50. உடல் அழகு வேறு, வெளி அழகு வேறு. அது போன்று தான் கல்வி என்பது முழுவதுமாக உங்களுக்கு 100% பயன் தரக்கூடியது. நீங்கள் எந்த ஆடை அணிந்திருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கல்வி என்பது அண்ணாதுரை, முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையெல்லாம் அமெரிக்கா வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது அவர் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, குள்ளமாக இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க படத்தில் அண்ணாதுரையெல்லாம். அவரை போய் ஐநா சபையில் பேச சொன்னாங்க. ஐநா சபையில் 1.5 மணி நேரம் பேசுவார். இவர் என்ன பேசுவார், இவர் வந்து இவர் என்ன இவர் போய் பேச சொல்றீங்களான்னா, அங்கே போய் 1.5 மணி நேரம் யாரும் பென் ட்ராப் சைலண்ட் எல்லாமே அப்சர்வேஷன். அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த திறமையை வெளிக்காட்டுகின்ற அந்த தருணத்தில். அதே மாதிரி டெல்லி பார்லிமெண்ட்டில் போனாலும் சரி, எல்லாரும் திராவிடன்னா என்ன, என்ன நீ திராவிடன்னும் போது அதுக்கு விளக்க உரை வந்து அவ்வளோ அருமையான ஒரு விளக்க உரையை ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆற்றி எல்லாரையும் ஆச்சரியத்தில் வீழ்த்துவார். ஆளுடைய தரம் வேறு. அவர் குள்ளமாக இருப்பார், ஒரு மாதிரியான சட்டை தான் போட்டுன்னு இருப்பார், பளிச்சுன்னு இருக்க மாட்டார். அது போன்று தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்போ போனாலும் ஒரு வேட்டி கட்டி துண்டை போட்டு தான் போவார். எல்லாத்திலும் புலமை வாய்ந்தவராக, திறமை வாய்ந்தவராக இன்றைக்கி உலகே வியக்கின்ற அளவிற்கு சாதனை செஞ்சுட்டு தான் போயிருக்காரு.
உங்களுக்கெல்லாம் பல்வேறு சாதனைகள் பெண்களுக்காக, படித்த பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை என்ற திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு என்ற திட்டம், பல்வேறு திட்டங்கள். கணினிலாம் கொண்டாந்ததெல்லாம் 2006-11 கம்ப்யூட்டர் கற்கின்ற அந்த நிலையை உருவாக்குனது கலைஞர். இல்லந்தோறும் டிவி கொடுத்து உங்களை இன்டர்நேஷ்னல் லெவலில் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவிய தலைவர். இப்பொழுது இருக்கின்ற முதல்வர் பல்வேறு சிறப்புகளை செய்திருக்கின்றார்கள். நேரடியாக பலன் கிடைக்கின்ற திட்டங்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அதனால தான் வந்து கல்வி அழகு, அழகுன்னா உங்களுக்கு தான் அப்சர்வேஷன் சொல்லிட்டீங்க, கற்றவர் சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லிட்டீங்க. இது எல்லாம் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை என்ற
இன்னும் கால் மணி நேரம் நடத்துவார்.
வாழ்க்கைன்னா சாதாரண வாழ்க்கை இல்லை, சிறந்த வாழ்க்கை. சிறந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு கல்வி கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இது கல்வி கற்கின்ற தருணம். வேறு எதிலும் கவனம் செலுத்தாமல், யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அடிபணியாமல் தயவு கூர்ந்து கல்வி கற்று உங்கள் நிலையை உயர்த்திக் கொள்ள வேண்டுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.